வணக்கம். நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கிய தலைப்பு தேய்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சாரி, தேய்பிறை சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விளக்கம்: கோபம் உடையவன், மனோவசியம் உடையவன், அறிவற்றவன், நாத்திகன், செல்வம் உடையவன், பிறர் மனை நயப்பவன். இதுவே தேய்பிறை சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.